எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jeni. Welcome to Jeni's world. இன்னைக்கு நம்ம பிள்ளையார் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பிள்ளையார் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை கிலோ அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் இடியாப்ப மாவு கூட எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துருக்கேன். இது ஆல்மோஸ்ட் ரெண்டு கப் மாவு வரும். இதை வந்து நம்ம ஒரு ஒரு கப், அதாவது முக்கால் கப் போதும். வேணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு கப் வெந்நீரில், நல்லா கொதிக்கிற வெந்நீரில் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெந்நீர் ஊற்றுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிசைஞ்சு எடுக்கலாம். கொஞ்சமாக வெந்நீர் ஊற்றிட்டு அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து நமக்கு கொஞ்சம் க்ரீஸியாக நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேண்டான்னா இது சேர்க்க வேண்டாம், இது ஆப்ஷனல் தான். மாவை இந்த பதத்தில் நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துருக்கோம். பொதுவாக நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி ரொம்ப அழுத்தி நம்ம இந்த மாவை பிசையக்கூடாது. கொஞ்சம் சாஃப்டாகவே பிசைங்க. அதாவது ரொம்ப அழுத்தி பிசைய வேணாம். நிதானமாக நம்ம வந்து கையில் வச்சே பிசைஞ்சால் போதும். இந்த மாவு கையில் ஒட்டாமல் வரும். இதை நம்ம அப்படியே ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். இந்த மூடி இருக்கிற இந்த நேரத்தில் நம்ம வந்து பூரணம் ரெடி பண்ணிடலாம். பூரணம் செய்கிறதுக்கு நான் எல்லாத்தையும் வறுத்தெடுக்க போகிறேன். அதுக்கு நான் பேனை வந்து அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். ஒரு கப் துருவின தேங்காவை சேர்த்துருக்கேன். இதை லைட்டாக நீங்கள் வறுத்தெடுத்துக்கோங்க. தேங்காவை நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. ரொம்ப அந்த பொன்னிறமாக மாறணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை, லைட்டாக வறுத்துக்கிட்டால் போதும். ரெண்டு நிமிஷம் ஆயிட்டு இதை தனியாக நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப்பு எள்ளு, இதையும் நான் வந்து வறுத்தெடுத்துக்க போகிறேன். இதையும் நம்ம ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதையும் நம்ம ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். ரொம்ப ப்ரௌனாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக நமக்கு கலர் மாறினோடனே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் கசகசா எடுத்திருக்கோம். இதையும் நம்ம லைட்டாக வறுத்தெடுத்துக்க போகிறோம். தேர்ட்டி செகண்ட்ஸ்லேயே ரெடி ஆயிரும். அதனால் நீங்கள் இதோட அடுப்பு அணைச்சிடலாம், இல்லைன்னா ரொம்ப கரிஞ்சிரும். இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய், எள்ளு, கசகசா இந்த மூணையும் நம்ம வந்து மிக்சியில் ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு பல்ஸ் போல் நம்ம விட்டோன்னு சொன்னால் ஈவனாக நல்லா மிக்ஸ் ஆயிரும். பூரணத்துக்கு ஒரு கப் வெல்லம் இதில் சேர்க்குறேன். மொத்தமாக நம்ம ஒன்றரை கப் வெல்லம் சேர்க்கணும். உங்களுக்கு நீங்கள் எந்த சர்க்கரை வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை வந்து நல்லாயிருக்கும். நான் இதை வந்து ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். இதை நல்லா ஈவனாக கிளறி விட்டுருங்க. நமக்கு லைட்டாக ஈரம் இருக்கும் தேங்காயில், அது கூட சேர்ந்து இந்த வெல்லமும் நமக்கு வந்து ஈவனாக மிக்ஸ் ஆயிரும். வெல்லம் நிறையா சேர்த்துறாதீங்க, நம்ம பூரணம் வச்சா கொழுக்கட்டை நல்லா வராது. அதனால் வெல்லம் கேர்ஃபுல்லாக சேருங்க. இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா நம்ம ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்முடைய பூரணம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை மாவுக்குள்ளே வச்சு அவிச்சு எடுக்க வேண்டியதான். இந்த மாதிரி அச்சில் கூட நம்ம கொழுக்கட்டை செய்யலாம். அச்சு எடுத்துக்கோங்க. அச்சில் வந்து ஃபஸ்ட் நம்ம கொஞ்சம் மாவை குழியை அப்படி பண்ணி விட்டுறலாம். பண்ணிவிட்டு இதை அப்படியே சேர்த்து வச்சுக்கோங்க. கைக்குள்ளே வச்சுட்டு இந்த குழியில் இதை அப்படி விட்டுக்கோங்க. இப்போ இது ரெண்டும் நமக்கு சேர்ந்துருச்சு. இதுக்கப்புறமா இந்த மூணாவதில் இதே மாதிரி மாவை வந்து நீங்கள் குழியாக வச்சுக்கோங்க. இப்போது இந்த குழிக்குள்ளே நம்ம கொஞ்சமாக பூரணத்தை வைக்கிறோம். சிந்தாமல் பார்த்துக்கோங்க. வச்சுட்டு நம்ம அப்படியே மூடிட போகிறோம். நேராக ஆக்கிராதீங்க. இப்போ நம்ம இதில் வந்து மாவு வைக்கணும். இப்படி பிடிச்சிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து அப்படியே நம்ம சீல் பண்ணிட்டோம்னு சொன்னால் நமக்கு வந்து அச்சில் இந்த கொழுக்கட்டை வந்துடும். இங்கே இருக்கிற எக்ஸ்ட்ரா மாவு எல்லாத்தையும் நம்ம வந்து அப்படியே எடுத்து விட்டுற போகிறோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். நம்மளுடைய கொழுக்கட்டை ரெடியாக போகுது. கொழுக்கட்டையை அச்சில் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம அப்படியே வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இட்லி சட்டியில் நான் வந்து அவிச்சு எடுக்க போகிறேன்.
கால் மணி நேரத்தில் நமக்கு கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். பதினஞ்சு நிமிஷம் ஆயிட்டு நான் இப்போது கேஸ் ஆஃப் பண்ணுறேன். நம்மளுடைய கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வா, சூப்பராக இருக்குது. சுவையான கொழுக்கட்டை ரெடி. சுவையான பிள்ளையார் சதுர்த்தி கொழுக்கட்டை ரெடி. இப்போ நம்ம கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்த்தோம். பூரணம் வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னு சொன்னால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு அந்த கசகசாவும் எள்ளும் சேர்ந்து நமக்கு ஒரு நல்ல என்ரிச்டு ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் இந்த பூரணத்தை வச்சு கொழுக்கட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வெளியே மாவு வாங்கி கூட செய்யலாம். இடியாப்ப மாவுலேயும் நீங்கள் கொழுக்கட்டை செய்யலாம். இந்த கொழுக்கட்டை ரெசிபியை பண்டிகை நாட்களில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.